ஒரு குடம் தண்ணி மட்டும் போய் பிடிச்சிட்டாடா. தினேஷ் சிவா தண்ணி மட்டும் ஒரு குடம் போய் பிடிச்சிட்டாடா வர்றா. Toss win by Othiyathur choice. Siva அப்படியே போயிட்டாடா, தண்ணி பிடிச்சிட்டாடா. சிவா குடம் அப்படியே எடுத்துட்டு போயிட்டோம், சீக்கிரமா வா.
குட்டி எங்க இருக்க? குட்டி எங்கடா இருக்க? கொஞ்சம் லைன் நம்பர் மட்டும்.
அருமையான பொடி, bonus 1 point. Raider down. 2 point Thammampatti. Point Thammampatti.
அடுத்தபடியாக விளையாடக்கூடிய அணி உளிபுரம் ராக் பாய்ஸ் புளியங்குறிச்சி. கொஞ்சம் டீம் வந்து செட்டு மாற்றி ரெடியாக இருங்க, கூப்பிட்ட உடனே உள்ளே வந்துருங்க. இந்த சர்க்கேஸில் உட்காந்துருக்க கீழே இறங்கலாம், எத்தடிக்கும்.
Point Thammampatti.
போன தடவை வாங்கிட்டு வந்து சொல்லவே இல்லையே. கூப்பிட்டு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க, நமக்கு சொல்லவே இல்லை.
அவங்களுக்கு
நான் அப்புறம் டீயாவது சொல்லுங்கிறது மணி கூப்பிட்டு அப்போ டீயாக வாங்கி கொடுங்க. அப்புறம் இவர் சொன்னார்,
First half first time out Thammampatti.
சொல்லவே இல்லை அவங்க.
Thammampatti 3, Othiyathur 1. Thammampatti 5, Othiyathur 1.
ஆறுண்ணா.
3 plus 2 plus 2 3 point 4 point.
என்னாச்சு?
நைட்லாம் தூங்கலையா பாவம் அவர்லாம். அவர் தானே ரொம்ப அடுத்தடுத்து எல்லா இதுக்கும் மழை இது ஒத்த ஒத்தாலாக உட்காந்து பார்த்து வந்தாப்புல மரத்தூள் அவர் தான்
Third raid.
மணி அப்புறம் அந்த மொட்டை ஒருத்தர் இருக்காரு பாருங்க, தானா பிடிச்சிட்டு 3 பேர் தான் பார்த்தாங்க ஃபுல்லாக.
காலையில் வந்து அப்படிதான் எழுப்பி விட்டோம்.
2 point Othiyathur.
Phone பண்ணால் எல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சு படுத்துட்டாங்க. அப்புறம் போய்
Thammampatti 10, Othiyathur 3.
அந்த ரெண்டு ஆஃபீஸர் இருக்காங்கல்ல, அவங்க நான் 3 பேரும் வந்தோம். வந்துட்டு நான் பாத்ரூம் போகலாம், பெட்ரோல் பங்க் கொடுங்கண்ணே. அவங்க இங்கேயே நிறுத்திட்டாங்க. தண்ணி அடிச்சுட்டு போயிட்டா போ அப்படின்னு தண்ணி அடிச்சுட்டு அந்த ரூமில் தூங்கிட்டு இதுக்கு போட்டு கிரவுண்டை ரெடி பண்ண சொல்லிட்டு
கிரவுண்டு காலைல ரொம்ப மோசமாக இருந்துச்சுண்ணா.
மொதல் தண்ணி உள்ள மேலே சீட்டு போட்டிருந்தாங்க. ஆனால் சீட்டை தூக்குனா அடியில் பூரா தண்ணி. அப்புறம் பூரா அதை பூரா க்ளீன் பண்ணி தண்ணி எல்லாம்
இப்போ கிரவுண்ட் நல்லா செட் ஆயிருச்சுண்ணா.
Bonus. Thammampatti 11, Othiyathur 3.
இல்லைன்னா அது அருமையான தர, நீங்கள் காயமே ஆகாது. வேறு யாருக்கா இன்னொரு காயம் அனுப்பிச்சாங்க. இடம் நல்லா இருக்கு, மழையினால தான்.
Point Othiyathur. Half time side change. இதற்கு அடுத்தபடியாக ராக் பாய்ஸ் ஒளிபுரம் புளியங்குறிச்சி தயார் நிலையில் இருக்கவும்.
புளியங்குறிச்சி.
ராக் பாய்ஸ் ஒளிபுரம்
12-4.
தம்மம்பட்டி 12, Othiyathur 4.
வண்டி வாகனம் இல்லாத காலத்துல எல்லாம் எப்படி இந்த மாதிரி ஊர் உள்ள ஊரில் பஸ் வசதி இல்லாமல் கிளம்பி போவாங்கலாம் கஷ்டப்பட்டு
Thammampatti 12, Othiyathur 4.
நானே படிக்கிற காலத்தில் சைக்கிள் தான். எங்கள் ஊரில் டிவிஎஸ் ஒருத்தர் எங்கள் அப்பா முத முதல்ல லூனா வாங்கினார். லூனாவில் இங்கேருந்து பக்கத்து டவுனுக்கு 9 கிலோமீட்டர் வண்டி எடுத்து போனார்.
இரு அணி கேப்டன் கவனத்திற்கு கடைசி 4 நிமிடங்கள் மட்டுமே.
எங்கள் அப்பா நான் போய் சேர
லாஸ்ட் 4 மினிட்ஸ்.
லூனான்னு ஒரு வண்டி அப்படியே நடந்து போகிற ஸ்பீடில் தான் போவோம்.
அந்த பெடல் ஸ்கூட்டர் மாதிரி.
நடந்து போகிற மாதிரி தான் போவோம். அது வீலே சைக்கிள் வீல் மாதிரி தான் இருக்கும். சைக்கிள் வீலோட கொஞ்சம் சின்னதாக இருக்கும்.
அருமையான புள்ளி. 1 point Othiyathur.
ஏய்
நான் உளிபுரம் ராக் பாய்ஸ் புளியாங்குறிச்சி கொஞ்சம் ரெடியா இருங்க. இந்த டீம் வெளில போனோடனே உள்ள வந்துருங்க, லேட் பண்ணாதீங்க.
எங்கே இருக்க? சரி, டைனோபிளாஸ்ட் வேணுமா? இப்போ ஆ வேணுமான்னு கேட்குறேன்.
2 point.
டீமில் யாருக்காவது வேணுமான்னு கேளு. 250 ரூபா தான். ஆ எவ்வளோ ஆகும்? வாங்கி வைக்கிறேன், இருக்கு என்கிட்ட.
விஸ்வா லைனும் பேர் நில்லு விஸ்வா, சின்ன பையன் அவனுக்கு என்ன தெரியும், நீ நில்லு விஸ்வா.
ஆடி
லைன் நம்பர் போ. 5 நிமிஷம் மணி எங்கண்ணா இருக்கா? நோ 5 நிமிஷம்ண்ணா. லைன் நம்பர் வந்து நில்லுண்ணா ஒரு 5 நிமிஷம் மட்டும்.
நத்தக்கோயில் மாச்சில 250 ரூபாய்க்கு இதை வித்துட்டு இருக்காங்களே.
ஆமாம், அது ஆனால் குவாலிட்டி வேறு வாங்கி பார்ப்போம்.
இரு அணி கேப்டன் கவனத்திற்கு கடைசி 3 நிமிடங்கள்.
நம்ம வச்சுருந்தோம்ல,
மணி லைன் நம்பர் நிக்க சொல்றா.
அது வேறு குவாலிட்டி.
அருமையான புள்ளி ஒதியத்தூர்.
ஐயோ
தம்மம்பட்டி 14, ஒதியத்தூர் 7.
அஜய் பாக்ஸ் எங்க எங்க பேக்ல வச்சிருக்காங்களா? சாப்பிட போயில பார்த்தா வச்சிருந்தாங்களா, போயிட்டு எவ்வளோ 100 பரவாயில்லைன்னு வாங்கி பார்த்தேன்னா அது குவாலிட்டி வேறு மாதிரி
நான் ஒளிபுரம் ராக் பாய்ஸ் புளியாங்குறிச்சி ரெடியாக இருங்க, உங்களுக்கு தான் அடுத்த ரவுண்டு.
இரு அணி கேப்டன் கவனத்திற்கு 2 நிமிடங்கள். Last 2 minutes.
நமக்கே ஒரு ஒரு தடவை மாற்றி அனுப்புவாங்க. நான் மாற்றி அனுப்பிட்டேன்
Thammampatti 14, 7. Time out. Second half first time out. Thammampatti 14, Othiyathur 7.
உங்களுக்கு நான் அதை கொடுக்கக்கூடாது, மாற்றி அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறேன். தனியாக எடுத்து
ரைனோ தானா? ரைனோ தானா? ரைனோ பிளாக்ஸ் தானா?
இதே பேர் தான் போட்டிருக்கோம், இதே மாதிரி டப்பா இருக்கும். ஆனால் உள்ள மட்டும்
அந்த பின்னாடி நிக்கிற ஆள்லாம் கொஞ்சம் நவுந்து நில்லுங்க.
மேனுஃபேக்சரர் இது வந்து வேறு பேர் நிறைய தயாரிக்கிறாங்க. அதான் அவங்க கூட கம்பெனியில் குவாலிட்டி வேறு வந்து. அதனால தான் யார் வாங்கினாலும் அதை எடுத்து எடுத்து பார்க்குறேன், இதே குவாலிட்டி வரும். இது நமக்கு ஃபஸ்ட் குவாலிட்டிங்கிறதுனால தான் வாங்குறேன்.
கடைசி 1 நிமிடம். இரு அணி கேப்டன் கவனத்திற்கு கடைசி 1 நிமிடம்.
நான் ஒளிபுரம் ராக் பாய்ஸ் புளியாங்குறிச்சி கிரவுண்டுக்கு வாங்கண்ணா.
சாப்பாடு ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, அதான் கேட்கவும் முடியல ஓயாம.
தம்மம்பட்டி 14, Othiyathur 8. Thammampatti 14, Othiyathur 8.
எப்பவும் மழை எப்போ வேணாலும் தோறலாம் வருது.
அண்ணா ஒளிபுரம் ராக் பாய்ஸ் புளியாங்குறிச்சி கிரவுண்டுக்கு வாங்கண்ணா. அந்த டீம் வெளில போயிட்டாங்க.
Time out Thammampatti. 2 time out over.
Pass out போட்டால் 13க்கு 14.
Thammampatti 14, Othiyathur 9. Thammampatti 14, Othiyathur 9.
2 point எடுத்தாலும் பத்தாது.
Match over. Win by Thammampatti.
Anna Ulipuram rock boys.